AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவுக்கு இன்டர்வியூவில் இப்போ ஓகே ஆகி வேலை கிடச்சிருது. வேலை கிடச்ச சந்தோஷத்தை சோழன்ட்ட சொல்ல வர்றாங்க. சோழன் வெளியில் நிற்கிறாரு. எங்க எனக்கு வேலை கிடச்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே வந்து சோழன் வந்து அவங்கள போய் கை மேலே தோள் போட்டு அணைக்க போகிறாரு. அந்த நேரம் பார்த்து முறைக்கிறாங்க. இல்லைங்க, ஒரு ஃப்ரெண்ட்லியாக சந்தோஷத்தை வெளிப்படுத்தலாம்னு அப்படின்னாரு. உங்களை நம்பலாமா அப்படிங்கிறாங்க. எங்க இன்னுமா என்னைய நம்பலை, என்னங்க இவ்வளவு மோசமாவாங்க நான் நடந்துக்கிறேன் உங்கள்கிட்ட அப்படிங்கிறாப்புல. அப்போ உண்மையிலே நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக தான் என்னோட பழகுறீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆமாங்க, அதில் என்னங்க உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னவும் அதுக்கப்புறம் அவங்களே வந்து சோழன் மார்பில் சாயிறாங்க. உடனே அவரும் கையை மேலே போடுறாரு. அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம்தான். அவர் மனசில் பட்டாம்பூச்சி பறக்குது. அதுக்கப்புறம் நிலா சொல்கிறாங்க, இங்கே எல்லாமே ஃப்ரீ தான், அதனால் நீங்கள் இங்கேயே தங்கி வேலை பார்க்குறாந்தா ரூமில் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அவருக்கு து இதை கேட்டதும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்ன இவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து நிலாவை விட்டு பிரிய போகிறோமா? நம்ம இங்கே தங்கிட்டாங்கன்னா எப்போயாவது ஒரு டைம் தான் நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ரூம்பு வேறு கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அதே நினப்பில் இருப்பார். அப்போ வந்து சோழன் சோழன் கூப்பிட்றாங்க. அவர் ஏதோ ஒரு யோசனையில் இருப்பார். சோழன் அப்படின்ட்டு மறுபடியும் கூப்பிட்டீங்களா அப்படின்னவும், இப்போ எங்கெங்க இருந்தீங்க, இங்கே தானே இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. இல்லைங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சது சந்தோஷமாக இருந்தாலும் நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியேறிட்டீங்கன்னா அதில் ரொம்ப கவலைப்படுறது பல்லவன் தாங்க அப்படிங்கிறாப்புல. அப்படின்னா பல்லவன் மட்டும்தான் கவலைப்படுவாப்லையா, மற்ற யாரும் என்னைய பற்றி கவலைப்பட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க எல்லாருமே கவலைப்படுவோம் அப்படின்னும். ஏங்க உங்களை நான் அந்த லிஸ்ட்லேயே சேர்க்கலைங்க, நான் சொன்னது வந்து சேரன் அண்ணாவையும் பாண்டியனையும் தான் அப்படின்னு கேட்குறாப்புல. உங்களுக்கு ஓவராக தெரியலையாங்க? எங்க இவ்வளோ தூரம் உங்களோட கூடவே வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வாங்கினதுலேருந்து, வேலைக்கு கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து, இன்டர்வியூவில் அட்டன் பண்ணதுலேருந்து, வேலை கிடைச்சது வரையும் நான் தாங்க உங்களுக்கு கூடவே வர்றேன். ஆனால் வந்து என்னையும் கொஞ்சம் கூட வந்து நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறீங்களங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. நீங்கள் எல்லாம் செய்கிறீங்க ஓகே தான், இருந்தாலும் நீங்கள் இடையில இடையில ரொம்ப பொய் பேசுகிறீங்களா, அதுவே எனக்கு உங்களை பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏங்க பொய் பேசுகிற இடத்துல பொய் பேசுகிறேங்க, எல்லாத்துக்குமே அங்கே நான் பொய் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் வந்து பார்த்துக்கிட்டு தானேங்க இருக்கீங்க. இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்து மூணு நாலு மாதம் ஆக போகுதுல அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி சரி அதை அப்புறம் பேசிக்கிடுவோம், முதல்ல ரூம்பை போய் பார்ப்போங்க, இங்கே வந்து ரூம்பு கொடுக்குறோம்னு இருக்காங்க, அந்த ரூம்பை போய் பார்க்கலாமா அப்படிங்கிறாங்க. அப்போ சோழன் வேண்டிக்கிட்டே போகிறாரு, இந்த ரூம்பு எப்படியோ அவங்க மனசுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கணும், இல்லைன்னா இவங்க ரூம் எடுத்து தங்கிட்டாங்கன்னா நம்ம வந்து நிலாவை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சாமியை வேண்டிக்கிட்டே போகிறாரு சோழன். செக்யூரிட்டி வெளியில் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, ரூம்பை போய் பார்க்கலாமா, இங்கே எனக்கு வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நாங்கள் ரூம்பை பார்க்கலாமா அப்படின்னு போய் தாராளமாக பாருங்கள் அப்படிங்கிறாரு. செக்யூரிட்டி சொன்னதும் உள்ளே போய் ரூம்பை பார்க்க போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ரூம்பை பார்த்ததுமே பிடிக்கலை.
அது ஒரு சாதாரணமான ரூமு மாதிரி தான் இருக்குது. அங்கே உள்ள கேர்ள்ஸ்களையும் பார்க்குறாங்க. தங்கியிருக்கவங்களும் அந்த அளவுக்கு இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த இடமும் இல்லை, அந்த ஆட்களும் இல்லை. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிக்கல அந்த இடம். அதுக்கு இங்கே தங்குறதுக்கு நம்ம சேரன் அண்ணா வீட்டிலேருந்து தங்கிட்டு இங்கே வேலைக்கு வருவோம், அப்புறம் கொஞ்சம் நாள் சென்று நம்ம ஒரு ஹாஸ்டலில் கூட தங்கிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வர்றாங்க. வெளியே வர்றாங்க. வெளியே வந்து நிலா சொல்கிறாங்க, இல்லைங்க எனக்கு ரூம்பு ஓகே இல்லை, ஏன்னா ரூம்பெல்லாம் அந்தளவுக்கு வந்து இல்லை, ஒரு லோக்கலாக தான் இருக்குது, அதனால நான் இங்கே தங்கலை அப்படின்னு சொல்லவும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு இதை கேட்டு. அப்போ ஹாஸ்டல் தங்க போகிறீங்களா, ஹாஸ்டலில் தங்க போகிறீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைங்க நான் வந்து கொஞ்சம் நாளைக்கு வேலை பார்த்துட்டு ஒரு ஒன் மந்த் ரெண்டு மந்த்துக்கு வேலை பார்த்துட்டு அந்த காசை வச்சு நம்ம ஏதாவது ஹாஸ்டலில் இடம் பார்க்கலாம், இப்போதைக்கு வேணாம், நான் போயிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னும். எங்கே ஒன் ஹவர் ஆகுங்க, போக ஒன் ஹவர் வர ஒன் ஹவர், பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கும் சந்தோஷப்பட்டு மூச்சே விடுறாரு. நல்ல வேளை நம்ம கும்பிட்ட சாமி வீண் போகலை, நிலா மனசில் மாற்றிட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட கார் ஓட்டிக்கிட்டு போகிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க கார்த்தியா வந்து ஃபஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே அனுப்பி விட்றாங்க அவங்க அம்மா. அதுக்கப்புறம் ரூமுக்கு வர்றாங்க. ரூமுக்கு வந்ததுமே எப்படியாவது நம்ம வந்து சேரன் மாமாவை விரும்பினதை எப்படியாவது சதீஷ்ட சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து உள்ள ரூமுக்குள்ளே போனதுமே அவர் சதீஷ் என்ன பண்ணுறாருன்னா, போனதுமே எனக்கு டயர்டாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கொஞ்சம் கூட அவங்க எதிர்பார்க்கல. நம்ம சொல்ல வேண்டிய டயலாக்கை அவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியாங்க அப்படின்ட்டு, சரி உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன், இல்லைங்க எனக்கு பேசுகிற மூடு இன்னைக்கு இல்லை, நீங்களும் தூங்குங்க, நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அதை தான் சொல்லுவோம்னு உள்ளே வந்தாங்க. அதுக்கு தோதா அவரே சொல்லவும் சரி ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தூங்க ஆரம்பிச்சுறாங்க. காலையில் கண் முழிச்சு பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா சதீஷா ஆளை காணோம், குளிக்க போயிருக்காரோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க. அப்படியே எந்திரிச்சு வர்றாங்க. என்னடி குளிக்காமல் எந்திரிச்சு வர்ற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவர் பாத்ரூமுக்கு போயிருக்காரு போல், அதனால தான் நான் வெளியில் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சரி, அவர் வந்ததும் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ரூமுக்கு மறுபடியும் வர்றாங்க. ஆனால் பாத்ரூமில் வந்து சவுண்டு எதுவும் கேட்கல. என்ன இவ்வளோ நேரமாக பாத்ரூமில் இருக்கார், தண்ணி சவுண்டும் எதுவும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் கதவை தட்ட போகிறாங்க. ஆனால் வந்து வெளியில தான் தாழ் போட்டிருக்கு. இதை அவங்க இதுக்கு முன்னாடி கவனிக்கலை. தாழ்பாலை திறந்து பார்க்குறாங்க, இங்கே பாத்ரூமில் ஆள் இல்லை. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. அம்மா பாத்ரூம்லேயும் அவர் இல்லை, உன்னிட்ட எதுவும் சொல்லிட்டு வெளியில் போனாரா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே என்னட்டையும் எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லவும், என்ன அப்போ என்னட்டையும் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கஸ்தூரி கேட்குறாங்க, ஏண்டி நைட்டு மாப்பிள்ளைகிட்ட எதுவும் வந்து சேரனை பற்றி உண்மையை சொன்னியா, அதுதான் இன்னும் மனசு உடஞ்சி போய் வெளியே போயிட்டாரா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருமா, எதுக்கெடுத்தாலும் என் மேலே சந்தேகப்படாத, அவர் ரூமுக்குள்ளே போனதுமே அவரே வந்து எனக்கு டயர்டாக இருக்குது நான் தூங்க போகிறேன்ட்டாரு. ஆளுக்கு ஒரு பக்கம் தூங்கி எந்திரிச்சோம். இதுதான் நடந்துச்சு, வேறு ஒன்றுமே அவரும் என்னட்ட பேசலை, நானும் அவர்கிட்ட பேசலை. எதாக இருந்தாலும் கற்பனையிலே இதை எதையாவது இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லவும், அப்படியா இன்னும் எதுவுமே நடக்கலையா அப்படிங்கிறாங்க.
இங்கே பாரு, உன்னுடைய கவலை உனக்கு, எனக்கு இதில் சுத்தமாக இஷ்டமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து அவர் ஒரு பொண்ணோட உள்ளே வர்றாரு சதீஷு. அதை பார்த்ததும் கஸ்தூரி அதிர்ச்சி ஆகுறாங்க. யார் மாப்பிள்ளை இவங்க அப்படின்னு சொல்லவும் சொல்கிறேங்க, அதுக்காக தான் உங்களுக்கு வெயிட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் உள்ளே வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியை உள்ளே கூப்பிட்றாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், எங்கள் அம்மா அப்பா கேட்கல. நீ கல்யாணம் பண்ணிக்கிறணும், இல்லைன்னா எங்கள் மான மரியாதையெல்லாம் போயிரும் சொல்லிட்டாங்க. நான் வந்து இந்த பொண்ணை உயிருக்கு உயிராக விரும்புகிறேன், இந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நேற்று வரையிலையும் அந்த முடிவில் தான் இருந்தேன். ஆனால் உங்களுடைய கட்டாயத்தினால தான் உங்கள் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினேன். நான் இவளைத்தான் மனசார விரும்புகிறேன். அதனால் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலாம் தான் இந்த பொண்ணை நான் ரூம் படுத்து தங்கிய தங்க வச்சுருந்தேன். அதனால் காலையில் வந்து இவங்களை கூட்டிகிட்டு வந்து உங்கள்கிட்ட விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து காலையிலே இந்த பொண்ணை போய் கூப்பிட்றதுக்கு தான் நான் காலையில் போயிருந்தேன். அதனால் இந்த பொண்ணை தாங்க நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு கஸ்தூரி அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தியா வந்து ரொம்ப சந்தோஷத்தில் துள்ளி குதிக்காத குறத குறதேன். அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மனசுக்குள்ளே. என்ன தம்பி இப்படி சொல்கிறீங்க, இதை முன்னாடியே நீங்கள் சொல்லியிருக்க கூடாதா, என்னுடைய என் பொண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாதுங்க, நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன், எங்கள் அம்மா அப்பா கேட்கல. நீங்கள் எதாக இருந்தாலும் கேட்குறதா இருந்தாலும் எங்கள் அம்மா அப்பாவை கேட்டுக்கங்க. அவங்க ஊருக்கு போயிட்டாங்கல்ல, அவங்ககிட்ட எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி பேசிக்கங்க. அதனால் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் நான் வந்து இந்த சொல்ல வந்தேன். இல்லைன்னா சொல்லாமல் போக எவ்வளோ நேரம் ஆகும், நான் போயிருக்கலாம்ல. இருந்தாலும் உங்கள் மனசு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். போயிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு, கார்த்தியா என்னை மன்னிச்சுக்கங்க, என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு போகிறாரு. அப்படியே தலையில் கையை வச்சுக்கிட்டு இடிஞ்சு போய் உக்காந்துறாங்க கஸ்தூரி.